Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் நான் ரவா லட்டு வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு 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 அந்த அளவுக்கு பாராட்டிட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து rava laddu recipe ஷேர் பண்ண போகிறேன். ஸ்டேஷனுக்கெல்லாம் கொண்டு போனார் எங்கள் வீட்டுக்காரு. லட்டு கொஞ்சம் அதிகமாக செஞ்சதுனால எப்போவுமே நாங்கள் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். அவங்க எல்லாருமே சாப்பிட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு பாராட்டினாங்களாமா. ஓகே, இந்த ரெசிபியை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நான் சொன்ன மாதிரி டேஸ்ட்டில் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். வாங்க இப்போ ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தீபாவளி பலகார லிஸ்ட்டில் ரவா லட்டு இல்லாமல் எப்படி கொஞ்சம் வித்தியாசமாக எப்பயும் போல் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான முறையில் ரவா லட்டு பண்ணியிருக்கோம். சாப்பிட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நல்லா சாஃப்டாக ரவா லட்டு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு ரவையை வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் அளந்து சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. முதல்ல ரவையை ஓரளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சா போதும், ரொம்ப அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்கும். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம தேங்காவும் அரைக்கணும், சர்க்கரையும் பொடி பண்ணணும். தேங்காய் போட்டால் மிக்சி வந்து ஈரமாயிடும். அதனால் ஃபஸ்ட்டு நான் சர்க்கரையை பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சிக்க போகிறேன். ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். இன்னொரு மிக்சி ஜார் இருந்தால் நீங்கள் அதிலே கூட தேங்காவை அரைச்சி சேர்த்துக்கோங்க. மிக்சி வந்து லைட்டாக அலசிட்டு தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். ஈரம் இருக்கலாம், ஆனால் தண்ணி தான் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரெண்டு கப் தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேங்காவை இந்த மாதிரி கப் ஃபுல்லாக மேலே வர வரைக்கும் நான் வந்து அளந்து சேர்த்துக்கிறேன். மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அளந்து சேர்த்துக்கோங்க. பெருசு பெருசாக நீங்கள் கட் பண்ணி போட்டு ரெண்டு கப் அளந்து சேர்த்திங்கன்னா தேங்காவோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கப் ஃபுல்லாக நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காவையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கொரகொரப்பாக வேணும், அதாவது துருவல் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே டைம் இவ்வளோத்தையும் மிக்சியில் அரைக்க முடியலன்னா ரெண்டு டைமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக அரைச்சி எடுக்கலாம். ரவை சேர்த்துருக்கிற அதே பவுலில் தேங்காவையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பால் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பாலை சேர்த்துட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். ரவையை எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். ரவையோட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நான் ஊற விட்டுக்கிறேன். ரவை நல்லா ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். ரவை வந்து நல்லா ஊறி இருக்கு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு அரை கப் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறேன். முதல்ல ஒரு கால் கப்பும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் தேங்காய் ரவையெல்லாம் ஊற வச்சோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யிலேயே இந்த தேங்காய் ரவையை நல்லா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வதக்கணும். கலர் மாறக்கூடாது, அடி பிடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து பொறுமையாக கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுட்டே பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நான் ஃபுல்லாக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு தான் வறுக்க போகிறேன். கொஞ்சம் இப்போ கடாய் நல்லாவே சூடு ஏறிடுச்சு. நான் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டு குக் பண்ணிக்கிறேன். மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் அப்படியே உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். தேங்காயிலெல்லாம் ஈரப்பதம் இருக்குது, பாலும் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக அப்படியே குக் பண்ண குக் பண்ண அப்படியே நமக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். நல்லா வறுபட்டும் வந்துடும் தேங்காவும் ரவையும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வறுக்க வறுக்க நல்லா வந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்குது. இன்னும் நல்லா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி சேர்த்தோம் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுக்கணும். இன்னும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் கெட்டியாக இருக்குது உருண்டையாக. அது எல்லாமே கொஞ்சம் ஹீட்டாக ஹீட்டாக உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் நான் வந்து வறுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். ஏற்கனவே நெய்லாம் நிறைய சேர்த்துட்டோம். பொடியை நறுக்கிய முந்திரியை கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். முந்திரி ஓரளவுக்கு வறுபட ஆரம்பிச்சதும் உலர் திராட்சை சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததும் இந்த முந்திரி திராட்சை நெய்யோடு சேர்த்து ரவையில் சேர்த்துடலாம். கூடவே ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்கும் போதே எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரையும் நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்து சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணோம்னா தான் உருண்டை பிடிக்க முடியும். ஏன்னா இப்போ பாருங்கள் உதிரி உதிரியாக தான் இருக்கும் நம்ம நல்லா வறுத்ததுனால. இப்போ இந்த சூட்லேயே சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சூட்லேயே சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு வரும். அப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் உருண்டை பண்ணிக்கோங்க. ரவையை இறக்குனதுமே டக்குன்னு நீங்கள் சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த சூட்லேயே சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். இல்லைனா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். மேலே அழகுக்காக கொஞ்சம் திராட்சை அதெல்லாம் கூட நம்ம வச்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே நான் வந்து உருண்டை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்திருந்த அளவுக்கு ஒரு தட்டு ஃபுல்லாக எவ்வளோ பீஸ் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். ரவையும் தேங்காவையும் ஈக்குவலாக நான் எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு கப்பு போட்டு நான் செஞ்சுருக்கேன். சாப்பிடவே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம ரவா லட்டு செய்கிறதுக்கு ரவையை ஃபஸ்ட்டு வறுப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்க்குறோன்னா தேங்காவோட ஈரப்பதம் போகிறதுக்கெல்லாம் வறுப்போம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வறுக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய மெத்தடில் ரவா லட்டு வந்து ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். பால் சேர்த்து, பால் சேர்க்காம வெறும் சர்க்கரை பாகில் வந்து நம்ம வந்து ரவா லட்டு பிடிச்சி ஒரு மாதத்துக்கு வச்சும் சாப்பிட்ற மாதிரி எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். செஞ்ச ரெசிபியை திரும்ப திரும்ப போடாமல் கொஞ்சம் யூனிக்காக, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதே சமயம் நல்லா டேஸ்டியாக இருக்கிற மாதிரி இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மெத்தடில் நான் உங்களுக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபியில் ரெண்டே ரெண்டு டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரவா லட்டு அட்டகாசமான டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். பாலில் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கடாயில் வந்து வறுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கலர் மாறாமல் ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி வறுத்தெடுக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசிபி கரெக்டாக வரதுக்கு. ரெண்டாவது, சூடாக இருக்கும் போதே பவுடர் பண்ண சர்க்கரையை சேர்த்துட்டு நீங்கள் உருண்டை பண்ணணும். ரவை தேங்காய்லாம் சூடு ஆறுனதுக்கப்புறமா சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது, உதிரி உதிரியாகவே இருக்கும். இந்த ரெண்டாவது டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உருண்டை பண்ணுறதுக்கு சூப்பராக வரும். இல்லைனா நீங்கள் திரும்பவும் பால் சேர்த்து நீங்கள் உருண்டை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம எப்பயும் போல் செய்கிற ரவா லட்டே செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லே ஏற்கனவே ரவா லட்டு நிறைய ரெசிபி வந்து போட்டிருக்கோம் நிறைய விதத்தில். இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நான் இந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பால் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால மூணுலேருந்து அஞ்சு நாளுக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா கெட்டுரும். சீக்கிரமாகவே ஒரு த்ரீ டேஸ்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக செஞ்சுருக்கிறதுனால டக்குன்னு காலியாகிடும். தீபாவளிக்கு செஞ்சு கொடுக்குறோன்றதுனால எல்லாருக்கும் கொடுத்தோம்னாலே நமக்கே ஒரு நாலு பீஸ் தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெய் எல்லாம் நிறைய போட்டு பண்ணியிருக்கோம். சாப்பிடவே நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய தீபாவளி ரெசிபிஸ் பார்க்க தமிழ் ஃபுட் மசாலா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.